Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, பீரியட் பேன்ட்டீஸ் உபயோகிப்பது ஆரோக்கியமானதா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பீரியட்ஸ் பேன்ட்டீஸ் உபயோகிக்கலாமா என்று தெரிந்து கொள்வதற்கு முன் அதன் உபயோகம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். பீரியட்ஸ் பேன்ட்டீஸ் என்பவை பெண்கள் வழக்கமாக உபயோகிக்கும் உள்ளாடை போன்றதுதான். நாப்கின் எப்படி பீரியட்ஸ் நாட்களின் இரத்தப்போக்கை உறிஞ்சிக்கொள்ளுமோ அதே போல உறிஞ்சிக்கொள்ளும். இதில் பாலியூரித்ரின் லேமினேட் எனப்படும் ஃபேப்ரிக் இருக்கும். இது ப்ளீடிங்கை உறிஞ்சிக்கொள்ளும். இதை உபயோகிக்கும் போது நாப்கின் உபயோகிக்க வேண்டி இருக்காது. ஆனால் அதே சமயம் இதை நாள் முழுவதும் உபயோகிக்க முடியாது. எட்டு முதல் பத்து மணி நேரத்திற்கு ஒரு முறை இந்த பேண்டீஸை மாற்ற வேண்டியிருக்கும். குழந்தைகளுக்கு உபயோகிக்கும் டயாப்பரில் உள்ளது போல இதில் லீக் ப்ரூஃப் கவரிங் இருப்பதால் ப்ளீடிங் வெளியே கசியாது. இதனால் சமீப காலமாக நிறைய பெண்கள் இதை உபயோகிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே சமயம் பீரியட் பேன்ட்டீஸ் உபயோகிப்பதில் நடைமுறை சிக்கல்களும் உள்ளன. இது சற்று காஸ்ட்லியானது. இதை துவைத்து பயன்படுத்துவதும் சிரமம். நிறைய லேயர்கள் கொண்ட இந்த பேண்டீஸை துவைத்து காய வைக்கும் போது அதற்கு நீண்ட நேரம் எடுக்கும். எனவே ஒரு பீரியட்ஸுக்கு உங்களுக்கு நான்கைந்து பேண்டீஸ் தேவைப்படலாம். பணி இடங்களிலும் வெளியிடங்களிலும் இதை மாற்றுவதும் சிரமமாக இருக்கும். அதிக ப்ளீடிங் உள்ளவர்கள் இதை பயன்படுத்துவது சரியாக இருக்காது. நீண்ட நேரம் இதை பயன்படுத்துவதால் ப்ளீடிங் வாடை வீசலாம். கெமிக்கல் சேர்த்து செய்யப்பட்ட மற்றும் வாசனை சேர்த்து செய்யப்பட்ட நாப்கின் பேண்டிஸ் எதுவுமே உபயோகிக்க ஏற்றவை அல்ல. ஏனெனில் அது வெஜினா பகுதியில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களை அழித்துவிடும். சில வகை பீரியட் பேண்டீஸில் அதிக அளவிலான பெர் அண்ட் பாலிஃப்ளோரோ ஆல்கலைட் சப்ஸ்டன்ஸ் இருப்பதாக சொல்கிறார்கள். இது அந்த பேண்டீஸின் உள் மற்றும் வெளி லேயர்களில் இருப்பதாகவும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த ஃபார் எவர் கெமிக்கல் என சொல்கிறார்கள். இது அந்த பேண்டீஸை எண்ணெய், தண்ணீர், வெப்பம் போன்றவற்றிலிருந்து பாதுகாப்பதாகவும் சொல்கிறார்கள். இந்த பொருளானது சூழலுக்கு உகந்ததல்ல. அதிக நாட்கள் உபயோகிப்பதால் கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிக்கலாம், கல்லீரல் பாதிப்படையலாம், கருத்தரிப்பதில் சிக்கல் வரலாம், சில வகை புற்றுநோய் பாதிக்கலாம் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. எனவே பீரியட்ஸுக்கான பிரத்யேக உள்ளாடை வாங்கும்போது பிஎஃப்ஏஎஸ் ஃப்ரீ என குறிப்பிட்டு இருப்பதாக பார்த்து வாங்க வேண்டும். அவற்றில் இப்படிப்பட்ட கெமிக்கல்கள் வராது. நாப்கினோ, டாம்போனோ, menstrual cup எது உபயோகித்தாலும் மாதவிடாய் கால சுகாதாரம் மிக முக்கியம். பிறப்புறுப்பு பகுதியை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். சாதாரண தண்ணீரில் கழுவினால் போதுமானது. நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். வாசனை உள்ள பொருட்களை உபயோகிக்க கூடாது. பேண்டி லைனர் என்பது லேசான ப்ளீடிங், வெள்ளைப்படுதல் போன்றவற்றிற்கு உபயோகிப்பது. அது பீரியட்ஸ் நாட்களில் உபயோகிக்க ஏற்றதல்ல. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.